வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி காலையிலே நம்ம ஆரிக்குட்டியை தூக்கி வெளியில் விளையாடட்டுமே அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அப்படியே உங்களுக்கு கிச்சன் டிப்ஸ் ஒரு நாலஞ்சு சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் கிச்சன் டிப்ஸ் தாங்க சொல்ல போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குக்கருடைய கைப்பிடி வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ இந்த நெட்டு லூஸ் ஆகிட்டு ஆடும். அந்த நெட்டை டைட் பண்ணுறதுக்காக நம்ம வீட்டில் திருப்புளி எங்கடா இருக்குது அப்படின்னு தேடி தேடி எடுத்துகிட்டு வந்து டைட் பண்ணுவோம். இதுக்கு மேலே இந்த டிப்ஸை பார்த்துட்டு அந்த மாதிரி திருப்புளியெல்லாம் தேடி ஓடாதீங்க. நம்ம டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூன் எந்த ஸ்பூனாக இருந்தாலுமே பரவாயில்ல, அதை வந்து பின்னாடி பக்கமாக இந்த கைப்பிடி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த நெட்டை வந்து வச்சுட்டு இந்த மாதிரி அழகாக டைட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் சின்னதாக இருந்தால் சரி ஸ்பூனு, ரொம்பவும் சின்னதாக இருக்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு மீடியமானது எந்த ஸ்பூனாக இருந்தாலுமே சரி. நான் பாருங்கள் இப்போ ரெண்டு ஸ்பூன் வச்சு உங்களுக்கு டைட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குது. இதுக்காக நம்ம திருப்புளியை தேடிட்டு வீடு ஃபுல்லாக அலைவோம். இனிமேல் இந்த அலைச்சல் இல்லாமல் நீங்கள் இந்த டிப்ஸை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக டைட் ஆகிடும். இந்த ஸ்பூனை அப்படி இல்லையா சின்னதாக கத்தி மாதிரி ஏதாச்சும் நம்ம காயெல்லாம் கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த கத்தி இருந்தால் கூட சரிதான், அதை வச்சு கூட டைட் பண்ணலாம், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கைப்பிடி பாருங்கள், இப்போ எவ்வளோ டைட்டாக இருக்குது. இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க இதுக்கு மேலே. இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்ததாக ரெண்டாவதாக டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குக்கர் வந்து நம்ம எந்த ஒரு காய் சாப்பாடுன்னு சொல்லிட்டு எதை வேக வச்சாலுமே பார்த்தீங்கன்னா விசில் வந்துட்டு சைடில் ஃபுல்லாக தண்ணியாக வந்துடும். அப்போ வந்து நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். வீட்டில் டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை வந்து இந்த சென்டரில் வந்து லைட்டாக ஓட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த ஓட்டைக்குள்ளார அந்த விசிலுக்குள்ளார போட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன், அதே மாதிரியே செஞ்சுக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் மேலே அடிச்சுட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். நம்ம அது காஞ்சி போச்சுன்னா நமக்கு அதை வந்து க்ளீன் பண்ணி நம்ம அதை வந்து கழுவுறதுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் அந்த பேப்பரே இழுத்துடும். அதே மாதிரி நார்மல் பேப்பர் போட்டுறாதீங்க, பொசுங்கிடும். அடுத்து இது இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக காட்டன் துணி, அப்படி இல்லைன்னா பனியன் கிளாத் துணியாக இருக்கணும். வேறு ஏதாச்சும் பாலிஸ்டோர் துணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி துணி, காட்டன் துணி, பனியன் கிளாத் துணி, இந்த மாதிரி ஏதாச்சும் துணி இருந்தாலும் இந்த மாதிரி கட்டமாக அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து இந்த மாதிரி தண்ணியில் நல்லா ஈரப்படுத்திக்கோங்க. ஈரப்படுத்திட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நார்மலாக எப்பவும் நான் ஏற்கனவே போட்டு காமிச்சேன் பாருங்கள், அதே மாதிரி போடுங்க. இந்த துணி போடு வந் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக துணி வந்து எக்ஸ்ட்ரா இங்கே கீழெல்லாம் போகக்கூடாது. இப்போ நான் போடுறதே எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இல்லாமல் அந்த ரவுண்டிங்கில் மட்டும் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. துணி எக்ஸ்ட்ரா இருந்து சப்போஸ் நீங்கள் எச்கம்மி பார்க்கல அப்படின்னா சைடில் பிடிச்சிக்கிடுச்சுன்னா அது ரொம்பவே பெரிய ஆபத்தாயிடும். அதனால் இந்த மாதிரி துணி போடும்போதோ பேப்பர் போடும்போதோ ரொம்பவே உஷாராக போடுங்க. அந்த ரவுண்டிங்கில் மட்டும் வர மாதிரி கரெக்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க.
பாருங்க, இப்போ மேலே அடிக்கவே இல்லை. நான் இப்போ துணி போட்டதுனால பார்த்தீங்கன்னா மேலே மூடியில் வந்து எவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது பாருங்கள். அடித்த தண்ணி வந்து அந்த துணி இழுத்துக்குச்சு. மேலே மூடி வந்து பார்க்குறதிங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்குது. அடுத்த டிப்ஸு என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணாவதாக டிப்ஸு, இது வந்து தேங்காவும் தக்காளியும் வந்து நான் குழம்புக்காக அரைச்சிருக்கேன். இப்போ நான் குழம்பு வைக்கிறேன் இல்லைங்களா, அதில் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அரைச்சிருக்கேன். நமக்கு வந்து கொஞ்சமாக தான் தேவைப்படும். அந்த கொஞ்சத்தை நம்ம அப்பப்போ அரைச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால் கொஞ்சம் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டு தக்காளியும் போட்டு கூடவே பூண்டு எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தனியாக கைப்படாமல் ஸ்பூன் வச்சு எடுத்து தனியாக இந்த ஸ்டோ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லைங்களா அரைச்சி, அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் இந்த தேங்காய் விழுதையுமே கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் தாங்கும், அதுக்கு மேலே தாங்காது. ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும் ஃப்ரிட்ஜிலே இருந்தால் கூட. அதனால் ஒரு ரெண்டு நாளைக்கு தேவையான அளவுக்கு அரைச்சி வச்சுக்கிட்டு தேவையான குழம்புக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஊற்றிக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ அரைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் இல்லையா, இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக நாலாவதாக டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் உரிக்கிறது தாங்க. ஏற்கனவே வெங்காயம் உரிக்கிற டிப்ஸில் என்னக்கா இது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த வெங்காயம் உரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமான வேலைங்க. அதில் கண்ணெல்லாம் தண்ணி வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியும் நம்ம உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். ஏற்கனவே போட்ட வீடியோவில் தண்ணியில் போட்டு உரிப்போம், அது வந்து சின்ன வெங்காயம். இந்த மாதிரி பெரிய வெங்காயத்தை நம்ம உரிக்கும் போது ரொம்பவே ஈஸியாக உரிக்கணும்னா இந்த வெங்காயத்தை வந்து பின்பக்கமும் முன்பக்கமும் நம்ம கத்தியால் கட் பண்ணி எடுத்துட்டு நாலா பக்கமும் ஒரு நாலு இடத்துல அஞ்சு இடத்துல நம்ம சாக் கத்தியால் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் உரிச்சிங்கன்னா பாருங்கள், நான் இப்போ தெளிவாக ரெண்டாவது வெங்காயத்தில் அரிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பின்னாடி பக்கமும் முன்னாடி பக்கமும் கட் பண்ணி எடுத்துடுங்க. நம்ம அப்படியே உரிச்சோம்னா ஒரு மாதிரி நல்லா வராது, இல்லை சேர்ந்து ஒரு மாதிரி வெங்காயத்தோலெல்லாம் சேர்ந்து வந்துடும், வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி அங்கங்கே கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி மேலே இருக்கிற தோலை மட்டும் லைட்டாக பிடிச்சி எடுத்தீங்கன்னாவே நல்லா அழகாக நீட்டாக வந்துடுங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம பெண்கள் எல்லாம் இதுக்கு மேலே வெங்காயம் உரிக்கிறதுக்கு கண்ணில் தண்ணி வர வைக்காதீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி ஈஸியாக உரித்து பழகிக்கோங்க. அடுத்த டிப்ஸு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பாடு ஊட்டும்போது ரொம்ப சின்ன குழந்தையா இருக்குன்னா அதுக்கு சாப்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு பருப்பு காயின்னு சொல்லிட்டு நம்ம நல்லா மசிப்போம் இல்லைங்களா. அந்த மசிக்கிறதுக்கு நம்ம ஹீட்டாக இருக்கும்போதே தான் நம்ம மசிக்கணும். அப்போ வந்து நம்ம கை சுடும். நம்ம மசிக்கிறதுக்கோ இல்லை ஸ்பூனில் பண்ணாலோ சீக்கிரம்னா வேலை ஆகாது, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கொஞ்சம் அடியில் தட்டையாக இருக்கிற மாதிரி கிண்ணமோ இல்லை டம்ளரோ ஏதாச்சும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக மசிச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நல்லா குழஞ்சிடும். நல்லா வந்து அந்த சாப்பாடே கொஞ்சம் கூட தெரியாது, அந்த மாதிரி நல்லா மசிஞ்சிடும்.
சாப்பாடு மட்டும் கிடையாதுங்க, குழந்தைங்களுக்கு எது ஊட்டணும்னாலுமே நல்லா இந்த மாதிரி அவிச்சிட்டு மசிக்கும் போது இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணி மசிங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நைஸாக மசிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஊட்டலாங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்மளுடைய வீடியோவில் வர டிப்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா எல்லா வீடியோவும் போயிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு ஒரு நாலஞ்சு ஷேரையும் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு சொல்லிட்டு.